ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி பாருங்கள். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு நம்ம ரெண்டு டெக்கரேஷன் பீஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா, நான் சிமெண்ட் வந்து எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து சிமெண்ட்டு எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரி மிக்ஸ் பண்ண வேண்டாம், ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா கலக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கலக்கிட்டு, பிரியாணிக்கெல்லாம் டப்பா கொடுப்பாங்க பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் டப்பா, அதுதான் நான் எடுத்திருக்கேன். அதில் நம்ம கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிட்டு அதில் இந்த சிமெண்ட் வந்து ஊற்றி இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. நான் நைட்டு வந்து பண்ணியிருந்தேன், காலையில் வரைக்கும் நல்லா விட்டுருந்தேன். இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகி கெட்டியாயிருச்சு. இதை நம்ம லைட்டாக வந்து தட்டினோம்னாவே நமக்கு இந்த மாதிரி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து கிடச்சிருச்சு. ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நாம் இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் பெயிண்ட் வந்து பண்ண போகிறோம். இதுக்காக நம்ம ப்ரௌன் கலர் வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கார்த்திகை தீபத்துக்கு வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால ட்ரெடிஷ்னலாக வந்து நான் பெயிண்ட் பண்ணிக்கிறேன். ரெண்டு கோட் வந்து நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா நல்லா திக்காக வந்து இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடித்து முடிச்சுட்டேன். இப்போது இதில் வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணி டிசைன் வந்து போட்டுக்கிறேன். இதில் வந்து நான் விநாயகர் சிலை வந்து வைக்கிறதுக்காக ஒரு ஓரமாக வந்து சின்னதாக ஒரு கோலம் வந்து போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து பெயிண்ட் அடித்து முடிச்சுட்டேன். அடியில் வந்து எனக்கு கூழாங்கல் வந்து இருந்தது, அதை வந்து நாலா பக்கமும் கம் போட்டு ஒட்ட வச்சுட்டேன். இப்போ நமக்கு ஒரு சின்ன ஸ்டாண்டு மாதிரி ரெடி ஆயிருச்சு. இப்போது இதுக்கு மேலே ஒரு அழகான விநாயகர் சிலை ஒன்று வச்சாச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா? இது ரெண்டு சைடும் நாம் விளக்கு ஏற்றி வச்சோம் அப்படின்னா ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கும். இப்போது நெக்ஸ்ட்டு டெக்கரேஷன் பீஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நான் விளக்கு வந்து எடுத்திருக்கேன். எனக்கு இந்த மாதிரி தான் வந்து விளக்கு கிடச்சிது. உங்களுக்கு நல்லா பெரிய சைஸோ இல்லை கொஞ்சம் டிசைனாக இருக்கிற மாதிரி பார்த்து கூட வாங்கிக்கலாம். இப்போது இந்த விளக்குக்கு நான் பெயிண்ட் வந்து அடிச்சுக்கிறேன். ஒவ்வொரு விளக்குக்கும் ஒவ்வொரு கலர் பெயிண்ட் வந்து அடிச்சுக்கலாம். நான் கீழே வந்து அடிக்கலை, மேலே மட்டும்தான் வந்து அடிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டை வந்து எடுத்துக்கிறேன். இந்த அட்டை மேலே வந்து நான் விளக்கு இந்த மாதிரி வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நாம் அளந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஏழு விளக்கு வந்து நான் வச்சுருக்கேன். இந்த விளக்குக்கு தகுந்த மாதிரி ஒரு பிளேட் ஒன்று வச்சு ஒரு ரவுண்டு வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த அட்டையை வந்து ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு அந்த அட்டை மேலே நம்ம விளக்கை இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து ஏழு விளக்குக்கும் நான் பெயிண்ட் அடித்து முடிச்சுட்டேன். பட் அந்த விளக்கு வந்து லைட்டாக சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கு மேலே ஒரு கோல்டன் கலரில் பெயிண்ட் வந்து அடிச்சுக்கிட்டேன். இப்போ பார்க்குறதுக்கு நல்லா கிராண்ட் லுக்காக வந்து இருக்கும். இப்போது அந்த அட்டை வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நான் ஒயிட் கலரில் பெயிண்ட் அடிச்சுக்கிறேன். நீங்கள் பிளாக் கலரில் கூட அடிச்சுக்கலாம், இன்னும் அழகாகவும் இருக்கும். நம்ம ஒயிட் கலரில் அடிக்கும் போது அந்த விளக்கோட கலர் வந்து இன்னும் தூக்கி கொடுக்கும். அதனால் நான் ஒயிட் கலர் செலக்ட் பண்ணி அந்த அட்டைக்கு அடிச்சிருக்கேன். இப்போ அந்த அட்டையில் இருக்கிற பெயிண்ட் எல்லாம் காஞ்சு முடிச்சதும் நாம் இந்த விளக்கு வந்து அந்த அட்டை மேலே வச்சுக்கலாம். எல்லாமே நேராக இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. சென்டரில் வந்து நமக்கு கேப் வந்து இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ எல்லாமே வந்து கரெக்டாக வந்து நேராக வச்சுக்கோங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறமா நம்ம கம் போட்டு அந்த விளக்கை அந்த அட்டையில் ஒட்டிக்கலாம். நீங்கள் அந்த அட்டைக்கு ஒயிட் கலரில் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு பதிலாக பிளாக் கலரில் கூட அடிச்சுக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம விளக்கெல்லாம் ஏற்றும் போது அந்த எண்ணெயெல்லாம் பட்டுச்சு அப்படின்னா நமக்கு அந்த ஒயிட் கலரில் அப்படியே தெரியும். அதனால் நம்ம பிளாக் கலரில் அடித்தோம் அப்படின்னா சரியாக தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம பெயிண்ட் அடித்து முடிச்சிட்டோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா? இப்போது இந்த சென்டரில் வந்துட்டு நம்ம பூவால் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இப்போது அதுக்கு சென்டரில் வந்து இந்த மாதிரி ஒரு மெழுகுபத்தி வந்து நான் ஏற்றி வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நமக்கு ரெடி ஆயிருச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த விளக்கு நாம் வெளியில் கோலம் வந்து போட்டுட்டு அதுக்கு சென்டரில் வந்து இந்த விளக்கு வச்சோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் கார்த்திகை தீபத்துக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ சீக்கிரமாக வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். உங்கள் வீட்டையும் வந்து டெக்கரேஷன் பண்ணி அழகாக மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்த சிமெண்ட்டில் ஒரு ஸ்டாண்டு பண்ணி வச்சுருந்தீங்களா, அதில் அதுக்கு மேலே பிள்ளையார் வச்சு அழகாக வந்து விளக்கேற்றி வச்சாச்சு. இப்போ ரெண்டுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது இல்லைங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.